அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்க தலைப்பு இந்தியன் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பின் முக்கிய சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடியே வந்து இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம், அதாவது மேக்கிங் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படின்ற தலைப்பு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ கூட்டாட்சி அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா அப்படிங்கிறது ஒரு கூட்டாட்சி அமைப்பை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா மத்திய அரசும் மாநில அரசும் கொண்ட ஆட்சி முறை தான் வந்து கூட்டாட்சி அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கூட்டாட்சி எல்லா நேரங்கள்லையுமே வந்து செயல்படுமா அப்படின்னா நெருக்கடி காலங்களில் மட்டும் இந்தியா ஒற்றை ஆட்சி நாடாக செயல்படும். தேசிய நெருக்கடி வருது அப்படின்னாலும், போரோ இல்லை ஆயுதமேந்திய கிளர்ச்சியோ அந்த மாதிரி ஏதாவது வருது அப்படின்னாலும் குடியரசுத் தலைவருடைய ஆட்சி வந்து அமல்படுத்தப்படும். இது வந்து எந்த ஆர்டிகல்? ஆர்டிகல் 352. ஆர்டிகல் 356 மாநிலங்களின் நெருக்கடி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து எப்படின்னா, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு இந்த மாதிரி எங்கள் மாநிலத்தில் நெருக்கடி நிலை இருக்குது, நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சரோட ஆட்சி கலைக்கப்பட்டு அந்த மாநிலம் யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் அப்படின்னா குடியரசுத் தலைவரின் ஆட்சி கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெருக்கடி காலங்களில் இந்தியா ஒற்றை ஆட்சி நாடாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு நம்ம பார்த்துருப்போம், எப்படி உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா 60 நாடுகளின் சட்டங்களை கொண்டு வந்து 64 லட்சம் செலவு செஞ்சு இந்திய அரசியலமைப்பை வந்து நம்ம உருவாக்கியிருப்போம் அப்படின்னு பார்த்துருப்போம். அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடியது நெகிழாத்தன்மை, சாரி நெகிழும் தன்மை கொண்டது என்ன அப்படின்னா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு நெகிழும் தன்மையாக இருக்குது. ஆனால் பாதி நெகிழும் பாதி நெகிழாத்தன்மை கொண்ட அரசியலமைப்பு எது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டது அப்படிங்கிறாங்க. அப்போது நெகிழும் தன்மை கொண்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய நெகிழும் தன்மை கொண்டது இருக்குது அப்படின்னா, ஒரு சரத்து இருக்குது அப்படின்னா அதில் ஒரு திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னும் போது சட்ட திருத்தம் அப்படின்னாலே யார் வந்து பவர் இருக்கும் அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு தான் வந்து சட்ட திருத்தம் இயற்றதுக்கான பவர் வந்து இருக்கும், அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்கும். அப்போது ஒரு நெகிழும் தன்மை இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை திருத்தம் பண்ணணும் அப்படின்னும் போது பாராளுமன்றத்தில் சாதாரணமான பெரும்பான்மை இருந்தால் போதுமானது. இது நெகிழும் தன்மை கொண்ட சட்டத்துக்கு. இதுவே நெகிழாத்தன்மை கொண்ட ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னா அதில் திருத்தம் செய்யணும் அப்படின்னும் போது மக்களவையான, அதாவது லோக்சபான்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த லோக்சபாவில் 3ல் 2 பங்கு வந்து இருக்கணும். ஓகேவா? மாநிலங்களில் பாதி அளவுக்கு மேலே அந்த திருத்தத்துக்கான ஆதரவு வந்து கொடுக்கணும். அப்போது லோக்சபா உறுப்பினர்களை மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 545 பேர். அதில் 2 பேர் வந்து நியமன உறுப்பினர்கள். இப்போ அந்த நியமன உறுப்பினர்கள் முறையை வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. அப்போ மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? 543 பேர் இருப்பாங்க. அதில் 3ல் 2 பங்கு வந்து அதற்கான ஆதரவு கொடுக்கணும். மாநிலங்களவையில் பாதிக்கு மேல் அப்படின்னா 245 பேர்.
அதில் 12 நியமன உறுப்பினர்கள் இருப்பாங்க. அப்போ அதில் வந்து பாதிக்கு மேலே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்தியா ஒரு மதசார்பற்ற அரசு. ஸோ இந்த மதசார்பற்ற அப்படிங்கிற வார்த்தை எப்போ வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா 1946 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 1976 இருக்குது இல்லையா, இந்த 42வது சட்ட திருத்தம், இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ திருத்தம் வந்து இந்த 42வது சட்ட திருத்தத்தில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ வந்து யார் ஆட்சியில் இருந்திருப்பாங்க அப்படின்னா இந்திரா காந்தி வந்து ஆட்சியில் இருந்திருப்பாங்க. இது வந்து ஒரு மினி கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ மதசார்பற்ற அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து எந்தெந்த ஆர்டிக்கல்லாம் வந்து முன்வைக்குது அப்படின்னா சார்ந்திருக்கு அப்படின்னா ஆர்டிகல் 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இதன் மூலமாக வந்து சாதி, இனம், மதம் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் பார்க்கக்கூடாது. சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம் தான். அப்போது 15 ஆர்டிகல் 15 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மத பாகுபாடு இல்லை, இந்தியாவில் மத பாகுபாடு கிடையாது அப்படிங்கிறாங்க. பொது வேலைவாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வேலைப்பாடு. ஓகேவா? அதை சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்ன அப்படின்னா 16. ஆர்டிகல் 25லேருந்து 28 வரைக்கும் இருக்கக்கூடியது மத சுதந்திரம் பற்றி சொல்லக்கூடியது. ஓகேவா? இது இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த 15லேருந்து 28 வரைக்கும் கொடுத்துருக்காங்க இல்லையா இந்த ஆர்டிகல்ஸ். இது வந்து என்ன அப்படின்னா அடிப்படை உரிமை. ஒரு தனி ஒரு மனிதனுக்கு இந்த நாட்டில் கொடுக்கப்படக்கூடிய அடிப்படை உரிமையை பற்றி சொல்கிறது தான் வந்து இந்த ஆர்டிகல்ஸ். இந்த ஆர்டிக்கலில் இருக்கக்கூடிய ஏதானும் ஒரு அடிப்படை உரிமை ஒருத்தருக்கு கிடைக்கல அப்படின்னா நாம் எங்கே போகலாம் அப்படின்னா நீதிமன்றத்தை நாடி எனக்கு வந்து இந்த உரிமை கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஓகேவா? அடுத்து இந்த ஆர்டிக்கல் 44 வந்து பொது சிவில் சட்டம், அதாவது இந்தியா முழுக்குமே வந்து ஒரே சட்டம் தான் அமலுக்கு வரும். அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொது சிவில் சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 44வது சட்டம் மட்டும் என்ன அப்படின்னா டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிபிஎஸ்பி அப்படிங்கிறது என்னென்னா அரசு நெறிமுறை, அதாவது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. ஓகேவா? இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த சமயங்களில் இதை வந்து செயல்படுத்த முடியாது. ஸோ அதுக்கான இது வந்து நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு போதுமான பட்ஜெட் வந்து நம்மகிட்ட இருக்காது. ஸோ இதை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் இதற்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் வழிகாட்டலாக வச்சுட்டு நீங்கள் வந்து அதை அமைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த பார்ட் 4ல் வந்து இதை வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா 36லேருந்து 51 வரைக்கும் வரும். ஓகேவா? ஸோ அதில் வரக்கூடியதான் வந்து இந்த 44 பொது சிவில் சட்டம். அடுத்து 3 அடுக்கு அரசாங்க முறை. என்ன 3 அடுக்கு அரசாங்க முறை அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து என்ன வரும், மத்திய அரசு வரும், அடுத்து வந்து மாநில அரசு வரும், மாநில அரசுக்கு அடுத்து என்ன வரும், நம்ம ஊராட்சி வரும் இல்லையா?
ஸோ இதை சொல்கிறாங்க. ஸோ முதலில் மத்திய அரசு, அடுத்து மாநில அரசு கூட்டாட்சி முறைப்படி நிர்வாக அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. பின்னர் 1992ஆம் ஆண்டு 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தின்படி 3 அடுக்கு அரசாங்க முறை சேர்க்கப்பட்டது. இந்த 3 அடுக்கு அரசாங்க முறை அப்படிங்கிறது என்னன்னா, மத்திய அரசு இருக்குது, மாநில அரசு இருக்குது. இப்போ மாநில அரசில் வரி வசூலிக்கிறாங்க அப்படின்னா இந்த வரி யாருக்கு போகும்? மத்திய அரசுக்கு போகும். அப்போ மத்திய அரசு என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுப்பாங்க அந்த மாநிலத்தோடைய வளர்ச்சிக்காக. அதே போல் மாநிலங்களுக்கு இது வந்து ரெண்டாவது அடுக்கு. அதுக்கு கீழே ஒரு அடுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா ஊராட்சி அடுக்குகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து என்ன வரும்? மாநகராட்சி வரும், நகராட்சி வரும், ஊராட்சி ஒன்றியம் வரும் இல்லையா? இந்த 3 அடுக்கு தான். இது 3 இதுதான் வந்து என்னென்னா மூன்றாவது அடுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ கொண்டு வராங்க அப்படின்னா 1992 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தின்படி தான் கொண்டு வராங்க. அப்போது அரசியல் அமைப்பு இயற்றும் போது இந்த 3 அடுக்கு இல்லை, 2 அடுக்கு தான் இருக்குது, மத்திய மாநிலம் தான் இருக்குது. அப்போ மூன்றாவது அடுக்காக தான் வந்து இப்போ 1992 வந்து கொண்டு வராங்க. அதுவும் எந்த சட்ட திருத்தம்? 73வது சட்ட திருத்தத்தில் பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றது கொண்டு வராங்க. இது எந்த அட்டவணையில் வைக்கிறாங்க அப்படின்னா 11வது அட்டவணையில் வச்சுருக்காங்க. ஓகேவா? அடுத்து 74வது சட்ட திருத்தத்தின்படி நகராட்சி அல்லது நகர்பாலிகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை 12வது அட்டவணையில் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஓகேவா? மத்திய அரசு, மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் வந்து இரண்டாவது அடுக்கில் இருக்குது. மூன்றாவது அடுக்காக இருக்கிறது என்ன அப்படின்னா உள்ளாட்சி அரசு. அந்த உள்ளாட்சி அரசுல தான் வந்து மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றியம், ஸோ இது எல்லாமே அடுக்குனது தான் வந்து இந்த உள்ளாட்சி அரசு அப்படின்றாங்க. நம்ம வந்து எதில் பார்ப்போம் அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த பஞ்சாயத்து ராஜில் வந்து வரக்கூடியதான் வந்து இது. இதை வந்து பார்ட்டில் பகுதியில் வந்து எதில் வரும் அப்படின்னா பகுதி 9ல் வரக்கூடியதான் வந்து இந்த உள்ளாட்சி அரசாங்கம் அப்படிங்கிறது. ஓகேவா? அது வந்து நம்ம பகுதிகள் பார்க்கும்போது பார்க்கலாம். அடுத்ததாக இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குடியுரிமை. ஸோ நம்ம இந்தியா வந்து சொல்கிறது இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா ஒற்றை குடியுரிமையை தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஓகேவா? 1955ஆம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி இப்போ வந்து நம்ம குடியுரிமை வாங்கணும் அப்படின்னா 5 வகையாக வந்து நம்ம குடியுரிமை வாங்கலாம். குடியுரிமை இழக்கணும் அப்படின்னா 3 வழியாக வந்து குடியுரிமையை வந்து நம்ம இழக்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி 1955க்கு முன்னாடி வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்துருப்போம். 1949 நவம்பர் 26 வந்து குடியுரிமை அந்த அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது ஒரு 5 ஆர்டிகல்ஸ், அதாவது 15 ஆர்டிகல்ஸ் வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க அன்றைக்கே. ஸோ அதில் வந்து 5, 6, 7, 8, 9 இந்த 5 ஆர்டிகல் வந்து என்ன சொல்லியிருக்கோம், குடியுரிமையை பற்றி பேசியிருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1955 குடியுரிமை சட்டத்தை வந்து ஏற்றுறாங்க. ஸோ மறுபடியும் புதுசாக வந்து ஏற்றுறாங்க. அதில் தான் வந்து குடியுரிமை பெறுறதுக்கு 5 அதாவது 5 வகைகள் இருக்குது. குடியுரிமை இழக்கணும் அப்படின்னா அதுக்கு 3 வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மொத்தமாக இந்த குடியுரிமை எத்தனை முறை திருத்திருக்காங்க அப்படின்னா 9 முறை வந்து திருத்தம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இது குடியுரிமை அப்படின்னு ஒரு தனி டாபிக் வரும், அதை பார்க்கும்போது இதோட விரிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா இந்த இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்களை மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ அதில் இது எல்லாமே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அடிப்படை உரிமைகள். ஸோ நம்ம மேலே பார்த்துருப்போம் மதசார்பற்ற அப்படின்றதுக்கு என்னென்ன அடிப்படை உரிமைகளில் ஆர்டிகல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதில் சட்டத்தின் பிரிக்க முடியாத பகுதி என்ன அப்படின்னா இந்த அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டத்துலேருந்து இதை பிரிக்கவே முடியாது. இது எந்த இதில் வச்சுருக்காங்க? பகுதி 3ல் வச்சுருக்காங்க. இதனோட ஆர்டிகல்ஸ் எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா 12லேருந்து 35 வரைக்குமான சரத்துக்கள் அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அடிப்படை உரிமை குடிமக்களுக்கு வழங்கப்படவில்லை எனில், அதான் நம்ம முன்னாடியே அங்கே சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த 12லேருந்து 35 வரைக்கும் இருக்கிறதுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 12, 13, அடுத்ததாக வந்து 33, 34, 35, இந்த 5 ஆர்டிக்கலை தவிர்த்துட்டு 14லேருந்து 32 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளில் தனி ஒரு மனிதனுக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவசர நிலையின் போது, ஓகேவா, அவசர நிலை இப்போ இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது சில அடிப்படை உரிமைகள் மட்டும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும். ஸோ அப்போ போய் நம்ம போயிட்டு எனக்கு இந்த அடிப்படை உரிமை வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஸோ அடிப்படை உரிமைகளில் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா சமத்துவ உரிமை, இது வந்து ஆர்டிகல் 14லேருந்து 18 வரைக்குமானது. சுதந்திர உரிமை 19லேருந்து 22 வரைக்குமானது. சுரண்டலுக்கு எதிரான உரிமை இது வந்து 23, 24 மட்டும். ஸோ இதை பற்றி ஃபுல் ப்ரீஃபாக வந்து அடிப்படை உரிமை அப்படின்ற ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். சமய சுதந்திர உரிமை 25, 25லேருந்து 28 வரைக்கும். அதாவது யார் வேணால் எந்த மதத்தை வேணால் ஃபாலோ பண்ணலாம், யார் வேணால் எந்த மதத்தை வேணால் நிர்வகிக்கலாம். மதம் சார்ந்த அதாவது கல்வி கூடங்கள், ஸோ அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதில் மதம் சார்ந்த ப்ரேயர்ஸ்லாம் வந்து கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கான உரிமைகள். ஸோ இதை பற்றி சொல்கிறது தான் வந்து சமய சுதந்திர உரிமை. கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, ஸோ இதில் வந்து 29லேருந்து 30 வரைக்கும் இருக்குது. அடுத்து வந்து சொத்துரிமை. ஸோ சொத்துரிமை வந்து 31ல் அடிப்படை உரிமையாக வச்சுருக்காங்க. இது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த சொத்துரிமை வந்து நீக்கிட்டு இருப்பாங்க. 44வது சட்ட திருத்தத்தின்படி 1978 வந்து இந்த சொத்துரிமையை நீக்கி இதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பகுதி 12ல் ஆர்டிகல் 300A அதில் வந்து வச்சுருப்பாங்க. அடுத்ததாக அடிப்படை உரிமைகள் இருக்கிற போலவே அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வராங்க. அரசியல் அமைப்பு ஏற்றும் போதும் அது ஏற்றுக்கொள்ளும் போதும் இந்த அடிப்படை கடமைகள் கிடையாது. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1976ஆம் ஆண்டு ஸ்வரான் சிங் குழு அப்படின்ற ஒரு குழுவை அமைச்சு 42வது சட்ட திருத்தத்தின் மூலம் பகுதி 4ல் ஏ ஆர்டிக்கல் 51Aல ஒரு 10 அடிப்படை கடமைகள் வைக்கிறாங்க. ஏன் வந்து அடிப்படை கடமைகள் வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த டைமில் வந்து நிறைய கலவரங்கள்லாம் நடந்திருக்கும். அதனால் வந்து பொது சொத்துக்கள்லாம் வந்து நிறைய சேதப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தேசிய கொடிகள்லாம் வந்து எரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால மக்களுக்கு அடிப்படை உரிமை இருக்கிற போல் அவங்களுக்கான சில கடமைகளும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ தேசிய கொடியை மதிக்கணும், பொது சொத்தை வந்து எந்த ஒரு சேதமும் விளைவிக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த அடிப்படை கடமையாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ கொண்டு வரும்போது எத்தனை அடிப்படை கடமைகள் இருந்திருக்கு? 10 அடிப்படை கடமைகள் இருந்திருக்கு. 2002ஆம் ஆண்டு 86வது சட்ட திருத்தத்தின்படி அதில் ஒரு கூடுதலாக ஒரு அடிப்படை கடமையை சேர்க்குறாங்க. அது என்ன அப்படின்னா, 6 முதல் 14 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்றத அடிப்படை கடமையாக வந்து கொண்டு வராங்க. அது வந்து 11வது அடிப்படை கடமையாக கொண்டு வராங்க. அதே போல் 21A அடிப்படை உரிமையாகவும் 6லேருந்து 14 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறத 21Aல கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதே போல் வந்து அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு இருக்கு இல்லையா? ஸோ அதுலேயுமே வந்து ஆர்டிக்கல் வந்து சேர்த்துருப்பாங்க. அதாவது 0லேருந்து 6 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சரியான உணவு ஊட்டச்சத்து வந்து கிடைக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்டிக்கலும் வந்து அதில் சேர்த்துருப்பாங்க. எதுலன்னா டிபிஎஸ்பியில். ஓகேவா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2002ஆம் ஆண்டு 86வது சட்ட திருத்தத்தின்படி சரத்து 21A, ஓகேவா, 6 முதல் 14 வயது வரை ஆன குழந்தைகள் இலவச கட்டாயம் கல்வி வழங்குவதை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இது வந்து 2009 சிறார் இலவச கட்டாய சட்டம். ஓகேவா? கட்டாய கல்வி சட்டம் நினைக்கிறேன். கட்டாய கல்வி சட்டம், கல்வி மிஸ் ஆயிடுச்சு, எழுதிக்கோங்க. ஆர்டிகல் 21Aவின் படி அடிப்படை உரிமையை நிறைவேற்றும்படி இயற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. ஸோ இது வந்து பொது நல அரசு அமைக்க மிக முக்கியமானதாகும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக இது வந்து எந்த பகுதியில் வச்சுருக்காங்க? பகுதி 4ல் வச்சுருக்காங்க. ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்னா, ஆர்டிகல் 36லேருந்து 51 வரைக்குமானது. கொள்கைகள் மற்றும் சட்டங்கள் இயற்றும் போது டிபிஎஸ்பி கோட்பாடுகள் கருத்தில் கொள்ள வேண்டும். அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாட்டை அம்பேத்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சிறப்பான பகுதி அல்லது நாவல் பகுதி, அதாவது இந்திய அரசியலமைப்பின் நாவல் பகுதி அல்லது சிறப்பான பகுதி அப்படின்னு அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாட்டை சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்து வந்து சட்ட திருத்த முறைகள். ஸோ இந்த சட்ட திருத்த முறைகள் வந்து நம்ம எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னா, தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுத்திருப்போம். ஓகேவா? இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் சிறப்பு கூறுகளை ஒன்றாக இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இதன் மூலம் இருக்கக்கூடிய சட்டத்தை மாற்றலாம், இல்லை திருத்தலாம், நீக்கலாம், இல்லை புதுசாக ஒரு சட்டத்தை சேர்க்கலாம்.
ஸோ இதை பற்றி சொல்கிறது தான் வந்து இந்த சட்ட திருத்த முறை அப்படிங்கிறாங்க. இது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா பகுதி 20ல் ஆர்டிக்கல் 368ல் வந்து வச்சுருக்காங்க. ஓகேவா? சட்டத்தின் 3 திருத்த வகை என்ன அப்படின்னா, ஒன்று எளிய பெரும்பான்மை, ஓகேவா? இன்னொன்று வந்து தனி பெரும்பான்மை அல்லது சிறப்பு பெரும்பான்மை. மூன்றாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னா தனி பெரும்பான்மை மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல் அல்லது அசாதாரண பெரும்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்த்தோம் நெருக்கடி கால அதிகாரங்கள். நம்ம கூட்டாட்சி, அதில் கூட்டாட்சி அரசாங்கம் அப்படின்னு பார்க்கும்போதே வந்து அந்த நெருக்கடி பற்றி பார்த்தோம். ஸோ அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 352ல் தேசிய நெருக்கடி நிலை. ஸோ போர், ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி, வெளிநாடு ஆக்கிரமிப்பு, இந்த மாதிரி இருக்கும்போது வந்து இந்த 352 வந்து அமல்படுத்துவாங்க. இல்லை மாநிலத்தை ஏதோ ஒரு நெருக்கடி நிலை இருக்குது அப்படின்னா இந்த 356 வந்து யார் வந்து இது பண்ணுவாங்க? ஆளுநர் தான் வந்து குடியரசுத் தலைவருக்கு சொல்லுவார், இந்த மாதிரி இந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன் வந்து ஆளுநர் சொல்கிறார் அப்படின்னா அரசின் தலைவர் யார் அப்படின்னா ஆளுநர் தான் ஒரு மாநிலத்தில். ஒரு மாநிலத்தின் அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னு பார்த்தா அவர் வந்து முதலமைச்சர். அதே போல் ஒரு மத்திய அரசில் அரசின் தலைவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். அரசாங்கத்தின் தலைவர் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அவர் வந்து பிரதமர் வந்து இருப்பார். ஓகேவா? 360 நிதிநிலை நெருக்கடி. ஓகே, அடுத்து வந்து வயது வந்தோர் வாக்குரிமை. ஸோ முத முதல்ல வயது வந்தோர் வாக்குரிமை எங்கேருந்து வருது அப்படின்னா 1932ல் TN பிரபு தலைமையில் ஒரு குழு வந்து பரிசீலனை பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1935ல் அரசு சட்டத்தில், ஸோ அதுலேருந்து தான் நம்ம நிறைய சட்டங்கள் மேஜரான சோர்சஸ் வந்து இந்திய அரசியலமைப்புக்கு 1935ல் இருக்கக்கூடிய அந்த இந்திய அரசு சட்டத்துலேருந்து தான் எடுத்திருப்போம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அரசு சட்டத்தில் 10% வாக்குரிமை வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது 1988ஆம் ஆண்டு 61வது சட்ட திருத்தத்தின்படி வயது வந்தோர் வாக்குரிமை, அதாவது ஒருத்தர் ஓட்டு போடுறதுக்கான வயசு என்னவா இருக்குது அப்படின்னா 21 வயசாக இருந்திருக்கு. ஸோ அதை என்னவா மாற்றுறாங்க அப்படின்னா 18ஆக வந்து குறைக்கிறாங்க. அது எப்போ வந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னா 1989ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து அரசியலமைப்பின் சிறப்பியல்புகள். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா முகவுரை, அடுத்து வந்து பகுதிகள், அட்டவணை. ஸோ இது எல்லாத்தையும் பார்ப்போம். இதை வந்து நான் அடுத்த வீடியோஸில் கொடுக்குறேன். ஓகேவா? இதுக்கான PDF ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்க ஒரு வீடியோ போட்டிருப்போம், making of Indian constitution. So அந்த பிடிஎஃப்பும் இதையும் சேர்த்தே வந்து ஒரு பிடிஎஃபாக கொடுக்குறோம். So thank you all. Follow பண்ணிக்கோங்க. studywithmadhu.